உங்கள் பார்வையை நீங்கள் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் சரிசூசி பிரபு தெளிவுஜெக்தான் தூரத்தையும் உயரத்தையும் நீங்கள் பார்க்கும்படியாக முன்வர வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் தூரம் எத்துணும் பிரபு சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்றாம் வசனத்தை படிக்கும் போது கீர்த்தன நூற்றி இருக்கியும் ஓட்ட அத்தியாயம் சோதினப்படும் எனக்கு ஒத்தாசி வரும் பருதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் கொண்டலை தட்டு நான் கண்ணில் எடுத்துச்சு நானும் நான் சகாயம் வச்சுணும் இந்த காலவேளையில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் உதை கால சமயம் உங்களுக்காக ஆயத்தமாக்கப்பட்டு விட்டன மீ சமஸ்தமும் சமஸ்தோ மாற்றப்படி உள்ளது உங்கள் கண்களினால் அவற்றை பார்ப்பதற்கு உங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய தூர பார்வை உங்களுக்கு வேண்டும் மீ பரிசுத்தமான ஆத்மா மீக்கு அவசரம் உங்கள் இருதயத்தையும் சிந்தனைகளையும் விசாலமாக்க வேண்டும் விசால மேலான காரியை சிந்திக்க நீங்கள் முன்வர வேண்டும் மேலே காரியம் சிந்திச்சு கீழான காரியங்களை சிந்திக்காதீர்கள் எந்த காரியம் ஆலோசிச்சுக்கி இன்றைக்கு உலகத்தில் உள்ள அநேக மக்களுக்கு மேலான சிந்தனைகளை சிந்திக்க நேரம் இல்லை

திருஷ்டாந்தங்களும் சரித்திரமும் எல்லாமே நம்முடைய நன்மைக்காக எழுதப்பட்டிருக்கிறது கிரந்தமுலோ சூசின பிரத்யேக ராசியின் பிரத்யேக காரியமுலோ மனக்கு மேலே கோரிக்கை ராசி படிவுனை தாவீது எல்லாவற்றையும் இழந்தார் தாவித சமஸ்தமும் கோல்பையாடு தன்னுடைய கண்களுக்கு தெரிந்த மனைவி மாற இழந்தார் தனக்கு சூப்பு தோர போ சூசின பிரத்யேக தனக்கு பாரிய பாரியன வதிலேசினார் தனக்கு பாதுகாப்பாக இருந்த போர் வீரர்களை பார்த்தார் தனக்கு சாயம் சேஸ்தின யுத்த வீரனு சூசாடு எல்லாரும் சிறைப்பட்டு போய் விட்டார்கள் அந்த சர்சாலில் வைப்பட்டார் ஒரு தனி மனிதன் தெருவில் நிற்கிறான் தனது ஒன்றைக்காக தனது வீதில விண்ணாடு ராஜா தெருவில் இருக்கிறார் ராஜா வீதியில உன்னாடு அவருக்கு பாதுகாப்பாக இருந்தவர்கள் கொண்டார்கள் தனக்கு பத்திரத்தை எதிர்கோனார் இந்த காலத்தில் என்றால் துப்பாக்கி எடுத்து இருப்பார்கள் துப்பாக்கி எடுத்து சுற்றுப்பார்கள் துப்பாக்கி துவர கால் சூசி ஆனால் அந்த காலத்தில் கல்லுதான் கிடைத்தது காணி ஆலம்ல ராய் மாத்திரமே துரிக்க ஓர் வீரர்கள் எல்லாரும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவர்கள் அவனுக்கு எதிராக கற்களை எடுத்து அவரை கல் அறிந்து கொல்ல வகைனார்கள்

மார்க்கமுள்ள பிரபு தெரிச்சுனாரு தாவீது இளந்த எல்லா விட்டு திரும்ப பெற்று கொண்டார் கோல்பின சமஸ்தமுள்ள தாவீது பொன்ன உங்களுக்கு உத்தாசை வரும் மீகு பிரபு தக்கு ஆசீர்வாதம் உங்கள் கால்கள் தள்ளாட விடப்படுவதில்லை நீ காலுன பிரபு துரசைடு எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அன்னி இப்ப பரஸ்தத்துல பிரபு மீகு பத்ரத்தை ஸ்தாடு உங்களுக்கு பின்னாலே இருந்து செயல்படும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை உங்கள் கண்கள் காணும் மீ வேனகுண்டி பிரசாயம் செய்து பிரபுவுக்கு கண்ணுல மீர் சுஸ்தாரு ஆகவே பிரச்சனைகள் வரட்டும் சமசலி இழப்புகள் வரட்டும் நஷ்டங்கள் வரட்டும் நஷ்டாலும் சமஸ்தல் அடிக்கட்டும் காலி போக வச்சு வாழ்க்கை கப்பல் அமிழ்ந்து போகும் போல தோன்றும் உன்னை காக்குறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை நீங்க தேவடு நிதிர போடு குழு குடு நிதிர போடு நீங்கள் தூங்கும் போது உங்களை அவர் காக்குறாரு

அவருக்கு விரோதமாக செயல்படுவதை பார்க்கும் போது ஆச்சரியமா இருக்குது அனி ரட்சிஞ்ச தேவன் மீ தோடுக உண்டாடே நீ சமயல நாக்கு ஆச்சரியம் கலகிஸ்து நீங்க அப்படி இருக்க வேண்டாம் மீர் ஆயிரதும் உண்டது அவர் விசுவாசிங்க ஆயின விசுவாசிச்சண்டி ஆண்டவர் இயேசுவை உங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள் அவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள் அவர் பிள்ளைகளாக மாறுங்கள் ஆயின பிரபு ஆயி பிள்ளைக மாறுங்கள் இயேசுவின் பிள்ளைகளாக மாறுங்கள் இயேசு பிரபுக்கு பிள்ளைகளாக பிள்ளைக மாறுங்கள் உங்க நன்மை உண்டாகும் மீக்கு மேல் கலகணும் உங்கள் அற்புதம் நடக்கும் மீக்கு அற்புதம் அசுத்த ஆவிகள் ஓடி போகும் அசுத்தமான ஆவிகள் சாபங்கள் ஓடி போகும் சாபங்கள் ஓடி போகும் விக்கிரங்கள் ஓடி

என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று தாவீது ராஜா சொன்னது போல நீங்களும் பரலோகத்தில் இருக்கிற இயேசுவை நோக்கி பாருங்கள்

கலந்து கொண்டிருக்கிறோம் நேற்று ராத்திரி ஃபுல்லா தூங்கவே இல்லை பிரபா நீங்க வாக்கியம் பிரபேர் செய்யிட்டக்கு நீங்க ராத்திரி இருந்து நித்திர போலது பிரபா மூட்டு வலியினாலே தூங்கவில்லை பிரபா கால் நொப்பு தோரணை நரம்பு தளர்ச்சினாலே தூங்க முடியவில்லை கால நொப்பு தோரணை நித்திர போலது மூளையில இருக்கிற குறைவுனாலே தூங்க முடியவில்லை நான் இந்த சமயம் லேகனே நித்திரலே போலது சமாதானம் இல்லாமலே ஒரு இரவே கழித்து விட்டார்கள் சமாதானம் லேகனே உன நான் சாப்பிட முடியவில்லை போஜனம் செய்யலே போதனானு தன் சரீரத்துல உள்ள अनेகம் உள்ளான பகுதியில் அங்கங்கள் செயல்படாதனாலே சரியாக பேச hey, முடியவில்லை

பிராரந்த மெயேசோ அன்னலையண்டினோ கானந்தமே ஆனந்தமே பரமானந்த மெயேசு ஆனந்தமே பரமானந்தமே யேசு அன்னலையண்டினோர் காந்தமே அண்ணலை அண்டினோர் காந்தமே காட் பிளஸ் யூ